இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய திருநாமத்தில் உங்களுக்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று திருச்சபையானது ஆண்டின் பொது காலத்தின் இருபத்தி இரண்டாம் ஞாயிறை சிறப்பிக்கின்றது. இன்றைய நாளில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களோடும் கூடியிருந்த பரிசேயர் சதுசேயரோடும் ஒரு வாக்குவாதமான கேள்வியை வைக்கின்றார். மார்க் நற்செய்தி அதிகாரம் ஏழு இறை வார்த்தை பதினைந்தில் இவ்வாறு சொல்கிறார்: வெளியிலிருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது எதுவும் இல்லை, மனிதருக்கு உள்ளிருந்து வெளியே வருபவை மட்டுமே அவர்களை தீட்டுப்படுத்தும். அப்ப ஆண்டவர் ஒரு முக்கியமான காரியத்தை சொல்றாரு. என்ன? உள்ள போறது வெளியில வர்றது, வகுத்துக்குள்ள போறது வாய் வழியா வெளியில வர்றது, ரெண்டு இருக்குல்ல. நம்மள்ட்ட இருந்து எது உள்ள போகும்? வாய் வழியா உள்ள போகும், அது நேரா வயிற்றுக்குள்ள போயிடும். ஆனா இன்னொன்னு வாய் வழியா வெளியில் வரும். அது எங்க இருந்து வருது? அது இதயத்திலிருந்து நேரா வருது. அதான் வார்த்தைகளாக வருகிறது. இப்ப வாய் வழியாக உள்ளே செல்வதை நேரா வயிற்றுக்கு தான் போயிடுது. வயிற்றுக்கு போகின்ற எந்த உணவும் நமக்கு சாப்பிட்றதுனால என்ன பிரச்சனை வரும்? உடல்நலக்குறைவு தான் வரும். உடல்நலக்குறைவு ஆகிறதுனால எனக்கு வந்து மீட்பு கிடைக்காம போயிருமா? இல்ல விண்ணக வாழ்வு கிடைக்காம போயிடும் போயிருமா? இல்ல என்னுடைய புனித தன்மை இழந்து போயிடுமா? இன்னைக்கு சீடர்கள்ட்ட சீடர்கள் கை கழுவாம சாப்பிடுறாங்க அப்படின்ட்டு பரிசேயர்கள் வந்து எங்களுடைய ட்ரெடிஷனை, எங்களுடைய விதிமுறைகளை அவங்க மீறுறாங்க அப்படின்னு சொல்லி புலம்புவதை பார்க்கிறோம். நாங்கெல்லாம் எப்பயுமே வந்து பரணிகள், செம்புகள், பாத்திரங்கள் எல்லாவற்றையும் கழுவிட்டு தான் சாப்பிடுவோம், கை கழுவிட்டு தான் சாப்பிடுவோம். உங்க சீடர்கள் கை கழுவாமே சாப்பிடுறாங்க. கை கழுவாம சாப்பிட்டா என்ன, புனிதம் குறைஞ்சு போயிடுதா? உடல்நலக்குறைவு வராம இருக்கும், அது உண்மை. சுத்தமா இருக்கணும் அப்படின்றது உண்மைதான், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அதே நேரத்துல சுத்தமா இல்லாததுனால என்னுடைய புனிதம் போயிடுமா? இல்லையே. புனிதம் எந்த விதத்திலும் கெட்டு போயிடாத, என்னுடைய மாண்பு ஒருபோதும் கெட்டு போயிடாத, என்னுடைய மதிப்பு ஒருபோதும் கெட்டு போயிடாத. இந்த சமூகத்தில் வேண்டுமானால் நான் அழுக்கா இருக்கேன், அவலட்சணமா இருக்கேன், அல்லது அசிங்கமா இருக்கேன் அப்படின்னு கிண்டல் பண்ணுவாங்க. இந்த சமூகத்தில் அப்படிப்பட்ட பார்வை இருக்கும். ஆனால் கடவுள் அகத்தை பார்க்கிறவர், அவர் முகத்தை பார்க்கிறவர் அல்ல. அவர் தன் இதயத்தை பார்க்கிறவர். கடவுள் எப்போதும் உள்புறத்தை பார்த்து எத்தகைய தூய்மையில் இருக்கிறோம் என்பதை ஆராய்ந்து பார்க்கக்கூடிய மனிதர். இன்னைக்கு நம்ம உலகத்துல இதை இதைத்தான் பார்க்கிறோம். எது முக்கியம்? இங்கிருந்து வாய் வழியாக சென்று வயிற்றுக்குள் செல்வது அது வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்துவதில்லையே. ஆனால் இதயத்திலிருந்து வாய் வழியாக வருவதுதான் ஒரு மனிதனை பாழ்படுத்துகிறது, தீட்டுப்படுத்துகிறது. அதுதான் இந்த மனிதனை பாவத்திற்குள்ளாக்குகிறது என்பதை ஆண்டவர் மிக அருமையா சொல்றார். இந்த உலகத்துல நாம் எப்படிப்பட்ட உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்றத யோசிக்கணும். மாட்டுக்கறி சாப்பிட்டா அவன் பெரிய பாவி, அவன் பெரிய பாவம் செய்யறான் அப்படின்றாங்க. ஆனா மாட்டுக்கறி சாப்பிட்றவன் அடிச்சு கொல்றாங்க பாருங்க. அடிக்கிறது, வன்ம வன்கொடுமை செய்யறது, சித்திரவதை செய்யறது, ஈவன் கொல்றது, கொலை செய்யறது, இதெல்லாம் பாவமே இல்லை. இதெல்லாம் பாவத்திற்குள்ளாக, இப்படிப்பட்ட சமூகத்திற்குள்ளாக வாழ்ந்து கொண்டிருப்பதால் நாம் வெளிப்புற அடையாளங்கள் மட்டுமே நமக்கு முக்கியமாக தெரிகிறது தவிர உள்புற அடையாளங்கள் நமக்கு முக்கியமாகப்படுவதில்லை. வெளிப்புற அழகு முக்கியம்தான், ஆனா அதை விட அழகு என்பது நம்முடைய கேரக்டர், நமது வாழ்க்கை முறை, அது ரொம்ப முக்கியம். விலை உயர்ந்த ஆடை பளபளப்பாக இருப்பது அப்படின்றது முக்கியம்தான், ஆனா அதை விட குட் மேனர்ஸ், நல்ல மேனரிசம், நம் வாழ்க்கையில் நடந்து கொள்ளுகின்ற ஒவ்வொரு பக்குவம் அது ரொம்ப முக்கியம். சுத்தமான கைகள் நம்மள்ட்ட இருந்தும் அதுக்கு பயனில்லாம போயிடுது. ஏன்? நல்ல ஒரு சுத்தமான இதயம் நம்மள்ட்ட இல்லாம போயிடுற போது சுத்தமான கைகள் இருந்து என்ன பிரயோஜனம்? அன்னை தெரசானுடைய கைகள் எப்போதும் அழுக்கு படிந்த கைகளாகத்தான் இருந்துச்சு. ஏன்? அவர்கள் புண்களை கழுவுவதும், அவருடைய அழுக்குகளை கழுவி எடுப்பதும், பிறருடைய காயங்களை துடைப்பதும், அவர்களுக்கு கட்டுப்படுவதும், இதான் அவருடைய பாணி, அவருடைய வேலையா தான். அவர்கள் கைகள் எப்பொழுதும் கரைபடிந்த கைகள் தான். அவருடைய இதயம் பரிசுத்தமானது. ஆண்டவர் அந்த இதயத்தை, அந்த சேவையின், நான் என் கரங்களால் நான் செய்கின்ற சேவையின் நிமித்தமாக நான் அடைய போகின்ற புனிதம் என்பதுதானே முக்கியம். கைகளை கழுவிட்டு சாப்பிட்றதுனால மட்டும் எனக்கு எந்த விதத்திலையும் புனிதம் வந்து விடாது. ஆண்டவர் அதான் சொல்றாரு, வெளிவேடக்காரரே. மார்க் நற்செய்தி அதிகாரம் ஏழு இறைவார்த்தை ஆறில் இவ்வாறு சொல்கிறார், இம்மக்கள் உதட்டினால் என்னை போற்றுகின்றார்கள், ஆனால் அவர்கள் உள்ளமோ என்னை விட்டு வெகு தொலைவில் உள்ளது. இன்னைக்கு நம்ம வாழ்க்கையும் அப்படிதான். ஆண்டவரை உதட்டினால், வெளி வெளி அடையாளங்களினால் ஆண்டவரை மகிமைப்படுத்த ஆசைப்படுகிறோம். ஆனால் உள்ளத்தின் ஆற்றலால், உள்ளத்தின் அபிஷேகத்தால் நாம் ஆண்டவரை எந்த அளவுக்கு மகிமைப்படுத்த ஆசைப்படுகிறோம், பெருமைப்படுத்த ஆசைப்படுகிறோம் என்பதுதான் உண்மை. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு இரண்டாவது வாசகம் மிக அருமையாக சொல்லுகிறது. யாக்கோபு புத்தகம் அதிகாரம் ஒன்று இறை வார்த்தை இருபத்தி ஒன்றிலே, எல்லா வகையான அழுக்குகளையும் உங்களிடம் மிகுந்துள்ள தீமைகளையும் அகற்றி உங்கள் உள்ளத்தில் ஊன்றப்பட்ட இறை வார்த்தையை பணிவோடு ஏற்றுக்கொள்ளுங்கள், அதுவே உங்களை மீட்க வல்லது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, எது நம்மை மீட்க வல்லது? பரிசேயர்கள் சொல்லுவது போல கைகளை கழுவி சாப்பிட்றதுனால நான் மீட்படைஞ்சிருவேனா? இல்ல. இறை வார்த்தை அதை அமைதியோடு ஏற்றுக்கொண்டு அதில் அதன் நிமித்தமாக என் உள்ளத்தில் அழுக்குகளையும் மாசுகளையும் அதை கழுவி எடுத்து இறை வார்த்தை நிமித்தமாக கழுவி என் உள்ளத்தை பரிசுத்தமாக வைத்து அதன் நிமித்தமாக என் வாழ்வை அமைத்துக் கொள்கிறேன் என்றால் அதில் தான் எனக்கு மீட்பு கிடைக்கிறது என்பதை மிக அருமையாக ஆண்டவர் இயேசு நமக்கு எடுத்துரைக்கிறார். இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளிலே நாம் இறை வார்த்தைக்கு செவி கொடுப்போம். அதே யாக்கோபு திருமடல் அதிகாரம் ஒன்று இருபத்தி ரெண்டிலே சொல்கிறார், இறை வார்த்தையை கேட்கிறவர்களாக மட்டும் நீங்கள் இருந்து உங்களை ஏமாற்றிக் கொள்ள வேண்டாம், அதன்படி நடக்கிறவர்களாகவும் இருங்கள். அன்புக்குரியவர்களே, இறை வார்த்தையை வாழ்வாக்குகிற போது இறை வார்த்தை தான் நமக்கு மீட்பு கொடுக்க முடியும். இறை வார்த்தை தான் நமக்கு விண்ணக வாழ்வை தர முடியும். இறை வார்த்தை தான் நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்க முடியும். இறை வார்த்தை தான் நமக்கு உள்ளத்தின் மாண்பை உயர்த்த முடியும். அத்தகைய ஒரு இறை வார்த்தையை உள்ளத்தில் பதி பதித்து வைத்திருப்போம். அதுதான் நம் வாய் வழியாக வெளிப்படும், வார்த்தையாக வெளிப்படும். அது வார்த்தையாக வெளிப்படுகிற போது பிறருக்கு காயம் ஏற்படுத்தாது, பிறரை குற்றப்படுத்தாது, பிறருக்கு அவமானத்தை தேடித்தராது, பிறருக்கு எந்த விதத்திலும் அநியாயத்தை கொண்டு வராது. அப்படிப்பட்ட ஒரு இறை வார்த்தை நம் வாயிலிருந்து வெளிவருகிற போது அது தீட்டாக பார்க்கப்படுவதில்லை, அது அபிஷேகமாக பார்க்கப்படுகிறது. இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் இந்த நாளில் நம்மையே புடமிட்டு பார்ப்போம். எது உண்மை? புனிதமான வாழ்வுக்கு எது முக்கியத்துவம் கொடுக்க போகிறது? புனிதமான வாழ்வுக்கு என் வாய் வழியாக சென்று வயிற்றை நிரப்புவது புனிதம் புனிதப்படுத்த போகிறதா? அல்லது என் இதயத்தை நிரப்பி புனிதமான இறை வார்த்தைகளால் என் இதயத்தை நிரப்பி அது வாய் வழியாக வெளியிடுவதால் பேசுவதால் இது புனிதமடைய செய்ய போகிறதா? எது நம் வாழ்வுக்கு முக்கியம் என்பதை நினைத்து பார்ப்போம். ஆண்டவர் பாதமே அர்ப்பணிப்போம், ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற நல்ல தந்தையை ஆசீர்வதிக்கிறவரே, இறை வார்த்தையால் நாங்கள் தூண்டப்பட்டவர்களாக, இறை வார்த்தையால் எங்களது இதயத்தை அழுக்குகளை கழுவுபவர்களாக எங்களை மாற்றும். நாங்கள் புனிதமடைந்து வெளி அடையாளங்களால் எங்களை தூய்மைப்படுத்தி கொண்டு மற்றவர்கள் முன்பாக நாங்கள் புனிதமானவர்கள் என்று காட்டிக்கொண்டு வெளிவேடக்காரர்களாய் வாழ்ந்து விடாமல் நாங்கள் உண்மையாகவே பரிசுத்தவான்களாக, உண்மையாகவே புனிதமானவர்களாக, உண்மையானவர்களே தூய்மை பெற்ற இதயம் கொண்டவர்களாக இந்த உலகில் வாழ பயணிக்க எங்களுக்கு தேவையான ஆவியின் அபிஷேகத்தை தர வேண்டுமாய் உம் திருப்பாதத்தில் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.